இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக ஒரு ஹெல்த்தியான பவுடர் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் மக்கானா ரெண்டு கப் எடுத்துருக்குறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் ஒரு கப் எடுத்துருக்குறோம். அது அரை கப் முந்திரி, அரை கப் பாதாம், கால் கப் பிஸ்தா, கால் கப் வால்நட், இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். லேசாக சிம்மில் அடுப்பு வச்சு வறுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. இப்போ ம மக்கானா போட்டுக்கலாம். இது வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்கணும், அசைய வைக்கக்கூடாது, தீஞ்சு போயிரு. லேசாக அடுப்பு வச்சு வறுத்துக்கணும். இது ஒரு வயசு குழந்தைகளும் சாப்பிட்லாம். பால் கலக்கி கொடுக்கலாம், சும்மாவும் கஞ்சியாட்டம் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கெல்லாம். உங்கள் பேரன் பேத்திக்காக செய்கிறேன். நீங்களும் குழந்தை இருக்கிறீங்க, இந்த மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. அமுத்தி பார்த்தா அப்படி நல்லா முறுக்குன்னு போகணும். அப்போ அரை விடு. ம் இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. நீ எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்து ஓட்ஸ் கொட்டிக்கலாம். அதையும் சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். ஓட்ஸ் இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க, மணம் மாற அளவுக்கு. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கணும் கையில். அந்த அளவுக்கு வறுத்து இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். நீ இப்படி ஒரு தட்டில் எடுத்து கொட்டிக்கங்க. நீ பாதாம் போட்டுக்கலாம். பாதாம் இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆற அளவுக்கு வறுத்துக்குங்க. இதையும் எடுத்து கொட்டிக்கலாம்.
நீ முந்திரி சேர்த்துக்கலாம். அதை போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். மெஸ்ஸையை வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடு. சிம்மில் வச்சு எல்லாம் வறுத்துக்கணும். முந்திரி இந்த அளவுக்கு வறுவிட்டுச்சு. நீதி எடுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நீ வால்நட்டு போட்டுக்கலாம். இது நல்லா சூடாக வரைக்கும் வறுத்துக்கணும் நல்லா. இது இந்த அளவுக்கு வறுவிட்டுச்சு. இது எடுத்து கொட்டிக்கலாம். நீ நீ பிஸ்தா போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வறுவிட்டு அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். இது வறுவிட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நீ எடுத்து கொட்டிக்கலாம். எல்லாம் வறுத்து ஆற வச்சுருக்குறோம். நீ ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம் மிக்சியில். அப்படியே பல்சில் அரைச்சிக்கோங்க. ஒட்டுக்கு அரைச்சா எண்ணெய் விட்டு போயிரு. கொஞ்சம் பல்சில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அதோடு இந்த சாக்கோ போட்டு அரை பாக்கெட் சேர்த்திங்க. அதோட கரும்பு சக்கரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்க. சேர்த்தி அரைச்சிக்கலாம். அரை கிலோ காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி அரைச்சாச்சு சத்து மாவு. இதோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். கொஞ்சம் cocoa powder போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு அரை கப்பு. இதெல்லாம் கலக்கி ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுட்டு அப்பப்போ குழந்தைகளுக்கு பாலில் கலந்து கொடுங்க. இல்லைன்னா சும்மா சுடு தண்ணி வச்சு ஆற்றி கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா குடிச்சுக்குவாங்க. ஒரு வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்க உங்கள் வீட்டில்.
காபி டீக்கு பதிலாக இதை கொடுக்கலாம். நாம் கூட குடிக்கலாம். நல்லது, சத்தானது. இப்படி கலந்து ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.